அப்போது பன்னிரெண்டு கோடி மூன்றாம் வீட்டில் மறையும் பொழுது விபரீத ராஜயோகம் உண்டாகிறது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பொதுவாகவே தொழிலதிபர்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மிகச்சிறப்பான மாதமாக இருக்கும். ஃபாரின் போகிற யோகங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறது. நீங்கள் ரொம்ப நாளாக பிரிஞ்சிருந்தவங்கெல்லாம் சேர போறீங்க. பாக்கியஸ்தானம் அதிர்ஷ்டம் வரப்போகிறது, அதிர்ஷ்டம் வரப்போகிறது. காசு பணம் துட்டு மணி மணி.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மே மாத ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது என்பதை பார்த்து கொண்டிருக்கிறோம். அவ்வகையிலே இந்த மே மாதத்திற்கென்று ஒரு சிறப்பு இருக்கிறது. என்னவென்றால், இந்த மாதம்தான் ஒரு நிறைய பயிற்சிகள் மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே. பன்னிரெண்டாம் வீட்டிலே சனி பகவான் வந்து விட்டார். ஏழரை சனி எம்டம் வந்துட்டாண்டோ அப்படிங்கிற மாதிரி பன்னிரெண்டாம் வீட்டிலே சனி பகவான் வந்த உடனே ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த பன்னிரெண்டாம் வீட்டு சனி குரு பகவான் வேற உங்களுக்கு மூன்றாம் வீட்டுக்கு போறார். யார் அவர்? பன்னிரெண்டு கூடியவர் மூன்றாம் வீட்டில் மறைகிறார். அப்போ பன்னிரெண்டு கூடிய மூன்றாம் வீட்டில் மறையும் பொழுது விபரீத ராஜயோகம் உண்டாகிறது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அப்போ ரெண்டாம் வீடு ரிஷபராசியிலே யார் யார் வருகிறார்னா சூரியனும் புதனும் இருக்கிறார்கள். சூரியன் யாரு? ஐந்து கூடிய யோகாதிபதியும் மூன்று ஆறு கூடிய புதனுமாக சேர்ந்து ரெண்டாம் இடத்துல இருக்காங்க, தனஸ்தானத்துல. அப்போ மே மாதத்துல ராகு எங்க இருக்காருன்னு பார்த்தா பதினோராம் இடத்துக்கு போயிட்டார், லாபஸ்தானத்துக்கு. கேது ஐந்தாம் இடத்துக்கு போயிட்டார். இதெல்லாம் தான் உங்க கிரக பலன்கள். ஸோ இந்த மே மாதம் என்னெல்லாம் நடக்கும், யார் யாருக்கெல்லாம் யோகங்கள் கிடைக்க போகிறது மேஷராசிக்காரர்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே தொழிலதிபர்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மிகச்சிறப்பான மாதமாக இருக்கும். காரணம் என்னவென்றால், பதினொன்றாம் இடத்திலே ராகு பகவான் தொழில லாபங்களை தரக்கூடிய அம்சங்களை உடையவராக இருக்கிறார். தொழில லாபம். இப்போ ரெண்டு கூடிய சுக்கிரன் வேற, யாரு? ரிஷபராசிக்கு அதிபதியாகப்பட்ட சுக்கிரன் பன்னிரெண்டாம் வீட்டில் உச்சம் பெற்றிருக்கிறார் சனியோட சேர்ந்து. அப்ப என்ன ஆகும்னா, தனாதிபதி அதே மாதிரி ஏழு கூடிய சுக்கிரனும் அவர் தான் உச்சம் பெற்று அமரும் பொழுது ஃபாரின் போற யோகங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறது. வெளிநாட்டுக்கு போறீங்க, ஏழு கூடையவன் உச்சம் என்று அமையும் பொழுது ஆகாயம் தீ பிடிச்சா நிலா தூங்குமா, நீ இல்லா நேரம் எல்லாம் நெஞ்சம் தாங்குமா. அப்படியே உங்கள் லவ்ஸ், நீங்களும் உங்களுடைய காதலும், நீங்க ரொம்ப நாளா பிரிஞ்சிருந்தவங்கெல்லாம் சேர போறீங்க. அதே மாதிரி நீங்க சண்டை போட்டதெல்லாம் சமாதானமாக போகுது. சார், நிறைய வீடுகளில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் லைஃப் எதுக்கு சண்டை போடுறானே தெரியாது.
ஒரு காக்கா மேட்டராக இருக்கும். என்ன சொல்கிறது, ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயமா இருக்கும். இதுக்கு எதுக்குடா இவ்வளோ நேரம் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் பேசினாலும், நான் அடிக்கடி என் மனைவியிடம் சொல்லும் வார்த்தை ஒன்றே ஒன்று தான், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பு சண்டைலாம் காஃபி சாப்பிட்டாச்சான்னு சொன்னதை விட சரியாக போயிடணும், அவ்வளோதான். அதை மனசில் வச்சுக்க கூடாது. காலேஜில் படிக்கிற பசங்க மாதிரி தான் நம்ம நினச்சிக்கணும். சரி மச்சான் விடு மச்சான், அவ்வளோதான், ஃப்ரீயாக விடு. ஸோ அப்போது ஒரே வீட்டில் இருக்கோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் முகம் பார்த்துக்கிறோம், அப்படி தான் வரும் சண்டை. லாங் டிஸ்டன்ஸ் லவ் தான் நல்ல லவ். ஏன்னா நீ மூஞ்சி பார்க்குறது இல்லைல்ல, சேர்ந்தாப்புல ஒரு வாரம் இருந்தீங்கன்னா சண்டை வந்துடும். சார் கின்னஸ் ரெக்கார்டு சொல்கிறான் சார், ஒரு மனிதன் இருபது பாம்புகளோடு ஒரே கூண்டில் ஒரு ஃபுல் நைட் இருந்திருக்கான். Guinness record. நான்லாம் சிந்துவோட இருபது வருஷம் வாழ்ந்திருக்கேன், எனக்கு எவனும் விருது கொடுக்க மாட்டேங்கிறான். வாழ்க்கையில் சாதனைகள்லாம் நிறைய இருக்குது. ஆண்கள் சார், நம்ம எடிட்டர் என்ன முன்னாடி தான் உட்காந்துருக்காங்க, அவரை கேட்டால் தம்பி நீ இருபது நான் இருபத்தஞ்சு, ரைட்டுண்ணே ஓகேண்ணே. நமக்கெல்லாம் தனிப்பட்ட விருதுகள் தரணும். அப்படியே ஜாலியாக எடுத்துகிட்டு போனோம். ஸோ மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் மே மாதம் சுக்கிரன் உச்சமாகும் பொழுது காதல் அதிகமாகிறது. அந்த காதலால் இல்லற வாழ்க்கை சரியாகிறது. பன்னிரெண்டு கூடியவர் மூன்றாம் வீட்டில் மறையும் பொழுது என்ன ஆகிறது என்றால் விபரீத ராஜயோகத்தை தருகிறார். ஏழாம் இடத்தை குரு பார்த்து விடுகிறார். ஃபாரின் போகிற ஆசையுடையவர்கள்லாம் ஃபாரின் போடுவீங்க. அடுத்து ஏழாம் பார்வையாக மேஷராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். பாக்யஸ்தானம், அதிர்ஷ்டம் வரப்போகிறது, அதிர்ஷ்டம் வரப்போகிறது. காசு பணம் துட்டு மண்ணி மண்ணி ரெண்டு கூடையன் உச்சம், ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார். பணம் விளையாட போகுது, பூந்து விளையாட போகுது. இந்த பக்கம் என்னடான்னா சனி பகவான் பன்னிரெண்டில் இருப்பவர் மூன்றாம் பார்வையாக இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கிறார். வேலை கிடைக்க போகுது. மேசராசிக்காரங்களாம் வேலைக்கு போக போறீங்க. மேசராசிக்காரர்கள் யாரெல்லாம் படிப்பை முடிச்சுட்டு வேலைக்கு போகாமல் இருக்கீங்களோ அவர்களுக்கெல்லாம் வேலைக்கு போக போறீங்க. நான் இந்த நாள் வரைக்கும் ஒரு துறையில் இருந்தேன், இந்த துறையில் இருந்தேன், உங்களுக்கு வேறு துறை கிடைக்க போகுது, வேறு வேலைக்கு போக போறீங்க. ஸோ சனி பகவான் உங்களை ஆறாம் இடத்தை பார்த்து விடுகிறார், ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். மிக அற்புதமான விஷயங்கள்லாம் ஏற்படுகிறது. இதில் ஒரு மோசமான விஷயம் என்ன, எல்லாம் நல்லா தான் இருக்குது. அஞ்சில் இருக்கக்கூடிய கேது பகவான் செய்த தவறுகளுக்கான தண்டனை கொடுப்பார். என்றைக்குமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, யார் கோர்ட்டில் இருந்து வேணால் தப்பிக்கலாம், கேது கோர்ட்டிலேருந்து தப்பிக்கவே முடியாது. ஏன்னா ஐந்தில் கேது வரும் பொழுது செய்த தவறுகளுக்கான தண்டனை கொடுப்பார். யாரையாவது ஹர்ட் பண்ணியிருந்தீங்க, ஏதாவது தப்பு பண்ணியிருந்தீங்கன்னா ஓடி போய் காலில் விழுந்து சாரி கேட்டுருங்க.
I love you சொல்லிடுங்க. தெரிந்தே செய்யும் தவறுகளுக்கு மன்னிப்பு என்பதே இல்லை என்பது இறைவன் வகுத்த நியதி. அப்போ ஐந்தாம் வீட்டிலே கேது பகவான் இருக்கும் பொழுது இறை சம்பந்தப்பட்ட விஷயங்களை நாட்டத்தை தருகிறார். அதே நேரம் செய்த தவறுகளுக்கான தண்டனை. ஏதேனும் ஒரு தவறை செய்துவிட்டார், அது திருந்தி அதை சரி செய்து கொள்ளுங்கள், அவ்வளவுதான் சொல்லுவேன். கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இப்பொழுது மலேசியா பெனாங்கிலும் இப்பொழுது ஸ்ரீமடம் துவங்கப்படு துவங்கப்பட்டிருக்கிறது. மலேசியா வாழ் மக்களெல்லாம் என்னை வாரம் ஒரு முறை அங்கு வருகிறேன், மலேசியா வருகிறேன், என்னை நேரடியாக சந்தியுங்கள், என்னோட அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க, டைரக்ட் கன்சல்டேஷன், நேரடியாக என்னை பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் ஜோதிடம் பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.